வணக்கம்ப்பா. நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் தெம்பாகவும் இருக்கிறதுக்கு வந்து புரதச்சத்து, புரோட்டீன்கிறாங்கல்ல, அது ரொம்ப தேவை. நான்வெஜ் ஐட்டங்கள்லாம் நல்லாவே இருக்குது. அப்புறம் முளை கட்டின பயிறு, நம்ம பச்சை பயிரெல்லாம் இந்த கொண்டக்கடலையெல்லாம் நம்ம முளைக்க வச்சு சாப்பிட்லாம். அது கூட வந்து ஏதாவது எலுமிச்சம்பழச்சாறு, மிளகு பொடி போட்டுக்கலாம். இல்லாட்டி மாதுளம்பழம் விதை இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். இப்படி போட்டு நம்ம ஒரு நேரம் உணவாகவே எடுத்துக்கலாம். நல்ல புரதச்சத்து கிடைக்கக்கூடியது. அப்புறம் வேர்க்கடலை, அதை ஊற வச்சு அதை முளைக்க வச்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி முளைக்க வைக்காமல் கூட அதை சாப்பிட்லாம். அப்புறம் முட்டையில் இருக்குப்பா, ரெண்டு ரெண்டு முட்டை அவிச்சு வேக வச்சு சாப்பிட்லாம். நம்ம எண்ணெயை ஊற்றி நம்ம ஆம்லெட் போடுற காட்டிலும் அப்படியே வெண்ணி முட்டையை போட்டு வேக வச்ச முட்டையை சாப்பிட்லாம். அப்புறம் தயிர், இன்னும் அந்த பால் காய்ச்சும் போது அந்த ஆடையெல்லாம் எடுத்துட்டு ஆடை இல்லாத பாலை உர ஊற்றி நம்ம அந்த தயிராக வச்சு சாப்பிட்லாம். அதுலேயும் நல்ல புரதச்சத்து இருக்குது. இந்த சும்மா நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னா இந்த பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அதையும் கூட கொஞ்சம் ரொம்ப சாப்பிட வேணாம். எதை எடுத்தாலும் ஒரு 50 கிராம் இப்படி சாப்பிட்டுக்கலாம். இந்த பயிர்னாலும் சரி, இந்த பொட்டுக்கடலைனாலும் சரி, வேர்க்கடலைனாலும் சரி, ஒரு 50 கிராம் அளவு ஒரு நாளைக்கு அது போதும். ஏதாவது ஒன்று 50 கிராம் எடுத்தால் போதும். அப்புறம் இந்த நட்ஸுங்கிறாங்கல்ல, பாதாம், பிஸ்தா, வால்நட்டு, முந்திரி, இப்படிலாம் அதெல்லாம் வறுக்காமல் அப்படியே பச்சையாக ஒரு 5 ஏதாவது, இல்லாட்டி எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கணும். எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டோம்னா உங்களுக்கு தேவையான புரதச்சத்து கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்து டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வாங்க, உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா அசதி வராது, ஒரு மாதிரி உடம்பே சுறுசுறுப்பாக இருக்கும்.